வணக்கம், இது உங்கள் PV Astro. இந்த வீடியோவில் அரசாங்க வேலைக்கான விதிமுறைகள்லாம் என்னன்னு பார்க்கலாம் இருக்கும். ஏன்னா இந்த அரசாங்க வேலை அப்படின்றது நிறைய பேருக்கு அதில் ரொம்ப விருப்பம் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த வேலை கிடைக்காதா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும். நிறைய பேர் அதுக்கு வந்து முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் முயற்சி பண்ண எல்லோருக்குமே வெற்றி கிடைக்குதா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஆனால் அந்த அரசாங்க வேலை கிடைத்தால் என்ன அப்படின்னா நிறைய பேருக்குள்ள ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் என்னன்னா, நீடித்த ஒரு தொழில் அமைப்பு, எந்த வித இடர்பாடும் இருக்காது வேலையில், சம்பளம் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் மாதம் மாதம் கரெக்டாக வந்துடும், நீடித்த சம்பளம், நீடித்த தனவரவு இருக்கும், நீடித்த வேலை தொழில் அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு இந்த எக்ஸாம்பிள் எழுதுவாங்க, group 1, group 2, group 3, group 4ன்னு எக்ஸாம்பிள் எழுதுவாங்க. இந்த நிறைய பேர் அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி அந்த வேலையில் அமரணும் அப்படின்னா இயற்கையாகவே அவங்க ஜாதகத்தில் அதிர்ஷ்டம் இருக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 300 சீட்டு தான் இருக்குது, 300 பேருக்கு தான் வேலை இருக்குது ஒரு கவர்மெண்ட்டில் அப்படின்னா. ஆனால் நம்ம அதுக்கு எழுதுறவங்க எத்தனை பேரும் 20,000 பேர் எக்ஸாமுக்கு எழுதுவாங்க. எழுதுறது 20,000 பேர், ஆனால் அந்த வேலைக்கான இடம் அப்படின்றது 300 பேர் தான். அப்போ அந்த 20,000 பேரில் 300 பேர் தான் கிடைக்குதுன்ற பட்சத்தில் அப்போ இந்த இடத்துல அதிர்ஷ்டன்றது ஒன்று இருக்குது. அப்போ அந்த 300 பேருக்கு இதே நீங்கள் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செய்யணும், ஒரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி, இன்னொரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி, இன்னொரு கம்பெனியில் இன்னொரு கம்பெனி, ஏதோ ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிடலாம். பட் இந்த இடத்துல அந்த கான்செப்ட் இல்லை. அப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு 20,000 பேர் எழுதுறா, 20,000 பேர் எக்ஸாம் எழுதுறா, ஆனால் அதில் 300 பேர் தான் வேலை. அப்போ அந்த 300 பேர் மட்டும்தான் வேலை கிடைக்குன்னா அப்போ அவங்களுக்கு அதிர்ஷ்டம்ன்றது இருக்குது. ஸோ அப்போ அதிர்ஷ்டம்ன்றது ஜாதக கட்டத்தில் எதை வச்சு சொல்கிறது அப்படின்னா 5ஆம் இடம் தான். ஸோ 5ஆம் இடம் தான் அதிர்ஷ்டம் சொல்லக்கூடியது. அந்த அதிர்ஷ்டன்றது பிறக்கும் போதே உங்கள் ஜாதகத்தில் அடித்தளமாக கிரக அமைப்புகள் நன்றாக இருக்கணும். அந்த 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். நடுவுலலாம் எதுவுமே வந்துடாது. இந்த இதில் வந்துருமா, இந்த கிரகங்கள் மாறினா வந்துருமானா எதுலையுமே மாற்றம்லாம் வராதுங்க. நீங்கள் பிறக்கும்போது அடித்தளமாக கிரக அமைப்பு இருந்தால் தான் அந்த அதிர்ஷ்டம் வரும். சரி, ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா என்னென்ன விதிகள் இருக்கணும்? ஒரு 4-5 விதி தாங்க. அது இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு அரசாங்க வேலை உறுதியாக கிடைக்கும். இந்த எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா, குரூப் 1, குரூப் 2, குரூப் 3, இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி எனக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்குமா? அது அரசாங்கத்தில் என்னமோ ஒரு வேலை, கார்பரேஷன் ஆஃபீஸில் வேலையாக இருக்கட்டும், இல்லை government teacher, government bank officer, government doctor, இல்லை கவர்மெண்ட் லாயர், எனிதிங், எனக்கு அரசாங்கத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான சில விதிகள் என்னென்னு பார்ப்போம். இது நிச்சயம் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு 85 to 90% நிச்சயமாக உங்களுக்கு அந்த வேலை கிடைக்கும். சரிங்களா? ஸோ அந்த விதிகள் என்னென்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அந்த ரூல்ஸ், அந்த பாயிண்ட்ஸ் என்னென்னா, நம்பர் 1, உங்கள் ஜாதகத்தில் லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும். ஏன்னா ஒரு அரசாங்க வேலையில் நம்ம போய் சேர்றோன்னும் போது அது ஒரு தனித்துவமாக தெரியக்கூடிய அமைப்பு தான். ஸோ அப்போ அந்த தனித்துவம் தெரியணும்னா நீங்கள் அப்போ தனியாக தெரியும். அப்போ நீங்கன்றதான் உங்கள் ஜாதகத்தில் லக்கணம், லக்கணாதிபதி. அந்த லக்கணாதிபதி 50% அது வலிமையாக இருக்கணும். அது என்ன 50%? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 100% அப்படின்றது ஆட்சி உச்சம் பெறுவது.
ஃபர்ஸ்ட் நீ எந்த இருந்தாலும் சரி, ஆட்சி உச்சம் பெற 100% வலிமை ஒன்று. இல்லை சார் ஆட்சி உச்சம் பெறலை, வேறேனும் அமைப்பில் ஒரு திக்பலம் அடைவது, தன் வீட்டை தானே பார்ப்பது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கும்ப லக்கணமாக இருந்தால் கும்ப லக்கணம் 7ல் சனி நிற்பார். 7ல் சனி இருந்து தன் வீட்டை தானே பார்ப்பார். இந்த இடத்துல கும்ப லக்கணத்துக்கு 7ல் சனி இருந்து தன் வீட்டை தானே பார்க்கும்போது சனி திக்பலம் அடைவார். ப்ளஸ் சனி தன் வீட்டை தானே பார்ப்பார். இந்த சனி அசுபர், சனி வந்து லக்கணத்தை பார்க்கக்கூடாது, இல்லை லக்கணாதிபதி சனி வந்து சூரியனோட பகை வீட்டில் உட்காந்து, அதெல்லாம் கான்செப்ட் இல்லை. லக்கணாதிபதி நல்லா இருக்கணும். அவர் ஒன்று ஆட்சி உச்சம் பெற்றா 100% ஸ்ட்ராங்காக இருப்பார். இல்லை தான் வீட்டை தானே பார்க்க இந்த மாதிரி சப்தமஸ்தானத்திலோ இல்லை திக்பலம் அடைந்து இந்த மாதிரி 75% ஸ்ட்ராங்காக இருப்பார். இது ரெண்டுமே இல்லை, லக்கணாதிபதி டோட்டலாக பார்க்கவே இல்லைன்ற பட்சத்தில் லக்கணத்திற்கோ அல்லது லக்கணாதிபதிக்கோ சுபர்களின் தொடர்பு. இந்த சுபர் அப்படின்றது இயற்கை சுபர், குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், இவர்களோடு லக்கணாதிபதி இருப்பது அல்லது லக்கணத்தில் இருப்பது, இது வந்து ஒரு 50% சொல்லலாம். இதுதான் பேஸ். ஸோ ஒரு லக்கணாதிபதி வலிமையாக இருக்கணும். ஒன்று அவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் ஓகே, இல்லை தன் வீட்டை தானே பார்த்த வேண்டும், திக்பலம் அடைய வேண்டும். அப்படியும் இல்லைன்ற பட்சத்தில் சுபர்களின் சேர்க்கை பார்வை பெற்றிருக்க வேண்டும். ஸோ இதெல்லாம் பேஸ். இதெல்லாம் இருந்தாலும் லக்கணாதிபதி வலிமையாக இருக்கார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இது இப்போ சில பேர் டவுட், இல்லை சார் லக்கணாதிபதி நல்லா, ஒரு உதாரணத்துக்கு இது மிதுன லக்கணத்தையே சொல்லுவோம். மிதுன லக்கணம் 4ல் புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கார் சார், ஆனால் லக்கணத்தில் சனி செவ்வாய் இருந்தால் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு நினைக்க வேணாம். லக்கணத்தில் சனி செவ்வாய் இருந்தால் இருப்பது ஒரு வகையில் தவறுன்னு சொன்னாலும் லக்கணாதிபதி நல்லா தான் இருக்கார். ஃபர்ஸ்ட் அவர் ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் தான் இருக்கார். ஸோ இந்த மாதிரி லக்கணாதிபதி ஏதேனும் ரூபத்தில் நன்றாக இருக்க வேண்டும். அதனுடன் இப்போ புதனோட கூடி சனி செவ்வாய் இருந்தாலும் ஒன்றும் பெருசாக நீங்கள் கேர் பண்ண அவசியம் இல்லை. லக்கணாதிபதி அவர் வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏதாவது ஒரு அமைப்பில் வலிமையாக இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஜாட்டில் சூரியன் நல்லா இருக்கணும். சூரியன் தான் அரசாங்கம். நீங்கள் சூரியனில் கவர்மெண்ட், நீங்கள் எந்த ஜாப் இருந்தாலும் சரி சூரியன் நல்லா இருக்கணும். சூரியன் நல்லா இருக்கணும் எப்படி இருக்கணும்? உங்கள் லக்கணத்து 1, 5, 9 இருக்கலாம் ஃபர்ஸ்ட். இல்லை சூரியன் குருவோடவோ அல்லது குருவின் பார்வையிலேயோ இருக்கலாம், இது செகண்ட். இயற்கை சுபர்கள் சொல்லக்கூடியது இந்த குரு, சுக்கிரன், புதன், சந்திரன். இந்த இயற்கை சுபர் இரண்டு சுபர்கள் சொல்ல குரு சுக்கிரனோடு கூடியோ இல்லை ரெண்டு பேர் பார்வையும் பெற்றிருப்பதும் சிறப்பு தான். இது ஒன்று. சூரியன் பிளஸ் புதன் காம்பினேஷனோட இருப்பது. இந்த சூரியன் புதன்றது மேக்சிமம் நிறைய பேர் ஜாதகட்டத்தில் இருக்கும். அப்போ இருந்தாலே சிறப்பு அப்படின்னா அப்படி கிடையாது. சூரியன் புதன் தொடர்பு பெற்று உங்கள் லக்கணத்து 1, 5, 9 இருந்தாலோ அல்லது 1, 4, 7, 10 கேந்திரத்தில் இருந்தாலோ, இந்த கேந்திரம்ன்றதை விட உங்கள் லக்கணத்து திரிகோணத்தில் இருந்தால் மிக வலிமை ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, சப்போஸ் அப்படி இல்லைன்ற பட்சத்தில் வேற ஏதேனும் ஒரு இடத்தில் சூரியன் புதன் அமர்ந்திருந்தால் அந்த இடத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் ஆட்சியோ உச்சமோ திக்பலம் அடைந்தால் வலிமை.
அவ்வாறு இருப்பது சிறப்பு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் லக்கணத்துக்கு எது 1, 5, 9 இருந்தால் சிறப்பு சார். சரி, எனக்கு அப்படி இல்லை. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு கும்ப லக்கணமாக இருக்கீங்க. கும்ப லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த 8ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கும்போது அந்த இடத்துல புதன் ஆட்சி உச்சம் பெறுவார். ஏதேனும் ஒரு கிரகம் வலிமையாக இருக்கணும். அப்போ அந்த புதன் அந்த இடத்துல ஆட்சி உச்சம் பெறுவார். ஸோ அப்போ அந்த சூரியன் புதன் சேர்க்கைன்றது சிறப்பினை கொடுக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கு. சரி, இல்லையே கும்ப லக்கணத்துக்கு லக்கணத்திலே சூரியன் புதன் இருக்கார் அப்படின்னாலும் அந்த புதன் திக்பலம் அடைவார். அது ஆட்டோமேட்டிக்காக 1, 5, 9 வந்துடும். இது ஒன்று. இல்லை சார், 10ஆம் இடத்துல நிற்கிறார் சார், கும்ப லக்கணத்துக்கு 10ல் சூரியனும் புதனும் நிற்கிறான் விருச்சக மனையில், இதுவும் சிறப்பு தான். ஏன்னா அந்த இடத்துல சூரியன் திக்பலம் அடைவார். ஸோ ஒரு லக்கணத்திற்கு சூரியன் புதன் தொடர்பு பெற்று 1, 5, 9 இருந்தால் சிறப்பு. அவ்வாறு இல்லை என்றால் வேறு ஏதேனும் ஒரு இடத்தில் இருந்தால் அந்த இடத்தில் அந்த சூரியனோ அல்லது புதனோ ஏதேனும் ஒரு வலிமை பெற ஆட்சியோ உச்சமோ திக்பலம் பெற வேண்டிய இடத்தில் இருந்தால் அது சிறப்பு. இது ரெண்டாவது பாயிண்ட். ஃபர்ஸ்ட் லக்கணாதிபதி வலிமையை சொன்னோம், அடுத்தது சூரியனோட சுபர்களின் சேர்க்கையை சொன்னோம். அப்படி இல்லை சூரியன் புதன் சேர்க்கை பற்றி இந்த மாதிரி இடத்துல இருக்கணும்னு சொல்கிறோம். சரிங்களா? இது ரெண்டு. மூன்றாவது, உங்கள் ஜாதக கட்டத்தில் ஏதேனும் ஒரு கேந்திராதிபதிகள் அல்லது திரிகோணாதிபதிகள் அந்த திரிகோணத்திலேயோ அல்லது கேந்திரத்திலேயோ ஆட்சி உச்சம் பெற வேண்டும். 1, 5, 9 திரிகோணம், 1, 4, 7, 10 கேந்திரம். இந்த ஸ்தான பலத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் அல்லது ஒரு கிரகம் ஒன்றுக்கு அல்லது மேற்பட்ட கிரகம் ஆட்சி உச்சம் பெறுவது சிறப்பு. அது ஒரு வலிமையை கொடுக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு கும்பலக்கணத்தையே சொல்கிறோம். இப்போ கும்பலக்கணத்திற்கு 2ல் குரு ஆட்சி அப்படின்றத விட 4ல் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறது அப்படின்றது சிறப்பு. ஏன்னா அது லக்கணத்துக்கு கேந்திரமாக வரும். இந்த இடத்துல குருவும் ஆட்சி தான், ஆனால் குரு வந்து இந்த இடத்துல கேந்திரமும் கிடையாது, திரிகோணமும் வராது. ஸோ இந்த மாதிரி அமைப்பில் சொல்கிறேன். சரிங்களா? இல்லை கும்பலுக்கு சனி உச்சமாக இருக்கார் அப்படின்னா அது சிறப்பு. ஏன்னா 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தில் அவர் உச்சம். இந்த மாதிரி 1, 5, 9லேயோ அல்லது 1, 4, 7, 10லேயோ ஒரு தடவை ஆட்சி உச்சம் பெறணும். நான் 1, 4, 7, 10 அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெறணும்னு சொல்ல வரல. அந்த இடத்தில் ஆட்சியோ உச்சமோ ஏதேனும் கிரகங்கள் பெற வேண்டும். அது முக்கியமாக அந்த 5 கிரகங்கள் மட்டும்தான். குஜாதி ஐவர்கள்னு சொல்லுவாங்க. சூரியன், சந்திரன், ராகு, கேதுவை தவிர்த்து குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி இந்த 5 கிரகங்கள் ஏதேனும் ஒரு கிரகமோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம், இந்த 3. அடுத்தது ஒரு முக்கியமான ரூல். இது திரு மதிப்புக்குரிய GK ஐயா அவர்களின்கிட்ட இருந்து எடுத்த ரூல் தான் இது. அதாவது என்ன அப்படின்னா 1, 5, 10 தொடர்பு. 1ஆம் இடம்ன்றது லக்கணம், நீங்கள் தான் லக்கணத்துக்காரர், லக்கணாதிபதி. 5ஆம் இடம்ன்றது அதிர்ஷ்டம், நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன ஒரு பாயிண்ட். 10ஆம் இடம் ஜீவனம், தொழில். ஸோ 1, 5, 10 தொடர்பு பெற்று இருந்தால் நிச்சயம் இவங்களுக்கு அரசு வேலை உறுதியாக கிடைக்கும். இது 85 to 90% இந்த பாயிண்ட் கரெக்டாக வரும். அதாவது வெறும் 1, 5, 10 தொடர்பு இருந்துட்டா வரும்னு சொல்ல வரல. அதுக்கு அடித்தளமாக இந்த ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி லக்கணாதிபதி வலிமை, சூரியனோட வலிமை, வேற ஏனும் இந்த கேந்திர திரிகோணத்தில் ஏதேனும் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய கிரகங்கள். இந்த மூணுத்துல ஏதானும் ரெண்டு அமைப்பு, ஃபஸ்ட்டு இந்த 2 பாயிண்ட் மேக்ஸிமம் இருந்து இந்த 1 5 10 தொடர்பு இருந்துட்டாலே நிச்சயம் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும், கேரண்டியாக சொல்லலாம். இனி ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், எனக்கு இந்த கவர்மெண்ட்டில் பேங்க் ஆஃபீஸராக கிடைக்குமா, பேங்க்கில் கவர்மெண்ட் பேங்க்கில் வேலை கிடைக்குமா, இல்லை கவர்மெண்ட் டீச்சராக நான் ஆவேனா அப்படின்னு கேட்குறீங்கன்னா நிச்சயமாக நடக்கக்கூடும். எப்போ நடக்கும்னா நடைமுறையில் உள்ள தசா புத்தி உங்களுக்கு ஃபேவரபுளாக எப்போ வருதோ அந்த காலகட்டத்திலுமோ, இல்லை 10ஆம் அதிபதியின் தசா புத்தியிலையோ, இல்லை 5ஆம் அதிபதி தசாவோட புத்தியிலையோ நிச்சயமாக உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்கும். சரி, 5 10 தசா புத்தி வரலாம், வேறு எந்த புத்தி நடந்தாலும் அது நல்லா சப்போர்ட்டிவான அமைப்பு உங்கள் ஜாதகட்டத்தில் இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு ஜாதகத்தில் அரசாங்க வேலை கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலிமையாக இருக்கணும், சூரியன் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்தது உங்கள் லக்கணம் 1 4 7 10 அல்லது 1 5 9 ஏதேனும் ஒரு கிரகங்கள் ஆட்சி உச்சம் பெற வேண்டும். அடுத்தது 1 5 10 தொடர்பு பெற்றிருந்தால் நிச்சயம் உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும். இதை நீங்கள் ஜோசியர்கிட்ட வரணும்லாம் அவசியமே இல்லை. இந்த பாயிண்ட் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைத்தே தீரும். முயற்சி பண்ணுவவர்கள் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்னா நடைமுறையோட தசா புத்தி தான். ஸோ இதான் பேஸ். நீ வேணால் ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சவங்களோட அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஜாதகத்தை வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த விதி டெஃபினட்டாக வரும். இது 85 to 90% தப்பு, அதுக்கு வாய்ப்பே கிடையாது. 90% நிச்சயமாக கரெக்டாக வரும் இந்த பாயிண்ட். இந்த 4 விதிகள் கேரண்டியாக இருக்கும். நீ வேணால் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச அரசு உத்தியோக ஜாதகம்லாம் வேணால் எடுத்து பாருங்கள். அதில் நிச்சயமாக இந்த அமைப்பு டெஃபினட்டாக வரும். ஏதேனும் ஒரு இப்போ இந்த 1 5 10 தொடர்புன்னு சொன்ன இந்த தொடர்பு அப்படின்றது லக்கணா 1 5 10 கூடிய அதிபதிகள் பார்வையோ சேர்க்கையோ இல்லை நட்சத்திரத்திலோ தொடர்பு பெறுவது, அப்படி இல்லை அந்தந்த ஸ்தான பலத்தில் தொடர்பு பெறுவது. ஒரு உதாரணத்துக்கு மிதுன லக்கணம்னா இப்போ மிதுன லக்கணத்துக்கு லக்கணத்தில் சூரியன் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க, சூரியனோட புதனும் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா புதன் சூரியன் மேட்சும் ஒன்றா தான் இருப்பாங்க. அவ்வாறு அமரப்பெற்று அது குருவின் நட்சத்திரத்தில் இருக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் அப்போ இந்த 1 5 10 தொடர்பு வந்துடும். புரியுதுங்களா? பட் இருக்கு அது அதே போல் இதுக்கு அடித்தளமாக சூரியன் நன்றாக இருக்க வேண்டும். பட் லக்கணத்தில் இப்போ புதன் ரொம்ப லக்கணாதிபதி ஸ்ட்ராங் ஆகிடுவார். லக்கணத்தில் 5 கூடிய அதிபதி வந்துறார். இப்போ 5 கூடிய அதிபதியும் லக்கணாதிபதி குருவின் நட்சத்திரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்காருன்னா டெஃபினட்டாக அவருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். சூரியன் வலிமையோட இருந்தார்னா இதில் எந்த வித மாற்று கருத்துல எப்போ கிடைக்கும்? சுக்கிர புத்தியோ புதன் புத்தியோ இல்லை 10 கூடிய ஜீவனாதிபதி புத்தியோ நடக்கும்போது டெஃபினட்டாக அவருக்கு வேலை கிடைக்கும். இதெல்லாம் உறுதியாக சொல்லலாம், கேரண்டியாக சொல்லலாம். இந்த மாதிரி ஜாதகம்லாம் பார்த்தா நீங்கள் டெஃபினட்டாக இந்த அமைப்பில் தான் இருப்பீங்க அப்படின்னு, அரசு உத்தியோகத்தில் இருப்பீங்க. அதில் என்னவா இருப்பீங்க அப்படின்றது மற்ற கிரகத்தின் வலிமையை பொறுத்து காரத்துவத்தை வச்சு சொல்கிறது. இப்போ ஒரு டீச்சராக இருக்கார் அப்படின்னா அவங்க குருவும் புதனும் சம்மந்தப்பட்டு வலிமையாக இருக்கும். இல்லை டாக்டராக இருக்கார் அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் வலிமையாக இருக்கும், சம்மந்தப்பட்டு இருக்கும். இல்லை பேங்க்கில் வேலை செய்கிறாருன்னா குரு வலிமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அதில் அவங்க என்னவா இருக்காங்க அப்படின்றத விட ஃபஸ்ட்டு ஒரு கவர்மெண்ட் வேலை, அரசு சம்பளம், அரசு வேலை, அரசு ஊழியராக அவங்க அப்படின்னு தெரியணும்னா இந்த பேஸாக சொன்ன இந்த 4 பாயிண்ட்டை பார்த்தாலே போதும், நிச்சயமாக அது உங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காது உறுதியாக நம்ம சொல்லலாம். சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.